ஜெய கீதங்கள் நாம் ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலூயா நாமத்திற்கே, ஜெயமல்லேலூயா அவர் நாமத்திற்கே.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் நமக்கு தேவனாகிய கர்த்தர் தந்த ஒரு பெரிதான நாளாக இருக்கிறது. புதிய எருசலேம் சபைக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு சேனையை தேவனாகிய கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுத்த நாளாக இருக்கிறது. கர்த்தருடைய சேனையின் ஆரம்ப நாள் இப்படியே ஒரு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கப்பட்டது. தேவன் அதை எழுப்பி கொடுத்தார். அதற்காக என் ஆண்டவருக்கு நான் அதிகமாக நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த கர்த்தருடைய சேனையானது புதிய எருசலேம் சபையிலிருந்து, திருச்சபையிலிருந்து சபைக்காக எழுப்பப்பட்டது. அது சபையாகவும் இருக்கிறது. அதற்காக என் ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஆண்டவருக்கு எத்தனையோ நாமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. விசேஷமாக பழைய பழைய ஏற்பாட்டை நான் பார்க்கிற பொழுது சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் என்று அதிகமாக அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்காக நானும் என் தேவனாகிய கர்த்தருக்கு அதிக அதிகமாக நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தேவனுக்கு ஒரு சேனை இருக்கிறது. தேவ தேவனுக்கு ஒரு வான சேனை இருக்கிறது. அப்படி போல பூமியிலும் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு சேனை இருக்கிறது. அது புதிய எருசலேம் சபையா இருக்கிறது. அந்த புதிய எருசலேம் சபைக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு சேனையை கொடுத்திருக்கிறார். அது கர்த்தருடைய சேனையாக இருக்கிறது. அதற்காக ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஹல்லேலூயா. இது தேவனால் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது தேவனால் எழுப்பப்பட்ட ஒரு சேனையாக இருக்கிறது. அதற்காக என் ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். திருச்சபையினுடைய நடவடிக்கைகள் இல்ல, திருச்சபையின் ஆண்டு விழாவில திருச்சபைக்கென்று தேவனாகிய கர்த்தர் கொடுத்ததான இந்த என்ஜேசி கொடியை நாம் ஏற்றுகிறது வழக்கம். அப்படியே புது வருட பிறப்பொன்றும் இந்த இந்த சேனையின் கொடி கொடியை கர்த்தருடைய திருச்சபை கொடுத்த என்ஜேசி கொடியை ஏற்றுகிறது வழக்கமாக இருக்கிறது. அப்படி இருந்த நாட்கள்ல தேவனாகிய கர்த்தர் எனக்கு கட்டளை கொடுத்து தலைமையின் முறை குடும்பாக திருச்சபை தொடர்ந்து அந்த ஸ்தானத்திலே கட்டி எழுப்புவதற்கு நீ ஒரு சேனை எழுப்ப வேண்டும், ஒரு வாலிபர் கூட்டத்தை வாலிபர் சேனை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்ட பொழுது கட்டளையிட்டு தொடர்ந்து அதனுடைய முதல் ஆண்டு விழா நாட்கள் நெருங்கி வந்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் எனக்கு சொன்னார், புதிய எருசலேம் சபையின் ஜனன நாள் எவ்வளவு முக்கியமோ அப்படி போல இந்த கர்த்தருடைய சேனையின் ஜனன நாளும் எழுப்பப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட நாளும் மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. ஆனபடியால் அன்றைக்கும் திருச்சபைக்கென்று சேனைக்கென்று நான் கொடுத்திருக்கிறதான இந்த கொடியை நீ உயர்த்தி என்னோட நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எனக்கு ஆலோசனை கொடுத்திருந்தபடியாலே இன்றைக்கும் இந்த நாலு வருடங்கள் முடிந்து ஐந்தாவது ஆண்டு பிறந்திருக்கிறது இந்த கர்த்தருடைய சேனைக்கு. இந்த நாளில் அந்த கொடியை ஏற்றுவதற்காக நாம் இந்த கொடி அண்டையில கொடிக்கம்பத்தின் அண்டையில நாம் திருச்சபையாய் கடந்து வந்திருக்கிறோம், சேனையாய் கடந்து வந்திருக்கிறோம். அதற்காக ஆண்டவருக்கு அதிகமாக நாம் சோத்திரம் செலுத்துவோமாக. எடுத்த ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகத்துல முப்பத்தி ஒண்ணுல ஒன்பதாவது வசனத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை எடுத்து வாசிக்கலாம். வாசிக்கலாம்.
அவனுடைய கன்மலை பயத்தினால் ஒளிந்து போம்.
அவனுடைய கன்மலை பயத்தினால் ஒளிந்து போகும், அவருடைய பிரபுக்கள் கொடியை கண்டு கலங்குவார்கள் என்பதை சீயோனில் நெருப்பையும்
அவர்களுடைய பிரபுக்கள் கொடியைக் கண்டு கலங்குவார்கள் என்பதை சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையும் உடைய
எருசலேமில் சூளையுடைய கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதப்பட்ட இந்த வார்த்தைகளுக்காக ஆண்டவருக்கு நாம் அதிகமாக நாம் சோத்திரம் செலுத்துவோமாக.
கர்த்தர் சொல்லுகிறார்.
அவருடைய பிரபுக்கள் அந்த கொடியை கண்டு கலங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கொடியை கண்டு சாத்தானின் சைனியம் கலங்கும்படியாக தேவனாய கர்த்தர் இந்த கொடியை திருச்சபைக்கு விசேஷமாக கர்த்தருடைய சேனைக்கு தேவனாய கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதற்காக நாம் தேவனாய கர்த்தருக்கு நாம் சோத்திரம் செலுத்துவோமாக. திருச்சபை சேனையாக எழும்புகிற காலமாக இருக்கிறது. கர்த்தருடைய சேனையாக திருச்சபை எழும்புகிறது. இந்த காலங்களில் இந்த கொடியை ஏற்றும்படியாக தேவனாய கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அதற்காக என் தேவனாய கர்த்தருக்கு அதிகமாக நான் சோத்திரம் செலுத்துகிறேன். உன்னத பாட்டுகள் ஆறு பத்தை ஒரு தேவனுடைய எடுத்து வாசிக்கலாம். உன்னத பாட்டுகள் ஆறு பத்து.
சந்திரனைப் போல் அழகும் சூரியனைப் போல பிரகாசமும் கொடிகள் பறக்கும் படையைப் போல் கெடியும் உள்ளவளாய்
சந்திரனை போல அழகும் சூரியனை போல பிரகாசமும் கொடி பறக்கும் கெடியும் உள்ளவளாய்
அருணோதயம் போல் உதிக்கிற இவள் யார்?
அருணோதயம் போல உதிக்கிற இவள் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. திருச்சபையானது புதிய சபையானது சபையாக இருக்கிறது. அதே நேரத்தில் சேனையை போல ஒரு கெடி உள்ளதாக இருக்கிறது. அந்த சபைக்கு சேனையை தேவனாய கர்த்தர் கர்த்தருடைய சேனையை தேவனாய கர்த்தர் பிரத்யேகமாக எழுப்ப சித்தம் கொண்டு எழுப்பியிருக்கிறார். அந்த சேனைக்கு ஒரு கொடியை கொடுத்திருக்கிறார், திருச்சபைக்கு ஒரு கொடியை கொடுத்திருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நாம் சோத்திரம் செலுத்துவோமாக. சங்கீதம் இருபது ஐந்து கூட வாசிக்கலாம்.
சங்கீதம் இருபது ஐந்து.
நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து ஆ தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதுபடினால ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் சாத்தானுக்கு விரோதமாக நாம் இப்படிப்பட்ட காலங்களிலே நாம் இப்படியாக விரோதமாக கொடியேற்றுகிறோம் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டிருக்கிறது. அதற்காக நாம் தேவனாய் கர்த்தருக்காக சோத்திரம் செலுத்துவோமாக. ஆனபடினாலே தேவ சமூகத்துல அந்த நாளிலே கர்த்தர் சேனைக்கென்று கர்த்தருடைய சேனைக்கென்று தந்திருக்கிறான் அந்த கொடி, திருச்சபைக்கென்று தந்திருக்கிற அந்த கொடியை நாம் ஏற்றி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி போகிறோம். இதை ஏற்றப்படுகிற பொழுது சாத்தானுடைய சைனியங்கள் கலங்குகிறது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதற்காக நாம் தேவனை சோத்திரிப்போமாக. நாமே சாத்தானுக்கு நேரடியாக யுத்தம் கலக்க வேண்டிய பொருளாக இருக்கிறோம். நாமே அவனுக்கு எதிரிகளாக இருக்கிறோம். நமக்கு கர்த்தர் நாமே கொடியை கொடுத்திருக்கிறார். அந்த கொடியை நாம் ஏற்றும்படியாக நாம் ஆயத்தப்படுவோமாக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்படி தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் தரும்படியாக நம்ம ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திர ஆண்டவரே, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, கர்த்தாவே, துதிக்கிறோம் அப்பா. திருச்சபைக்கு சேனைக்கு கர்த்தர் கர்த்தாவே, ஆண்டவரே கர்த்தாவே, கிளைகளுக்கு கர்த்தாவே, உங்களுடைய கர்த்தா மகிமையின் கர்த்தாவே, கர்த்தாவே சேனைக்கென்று நீர் கொடுத்தார் இந்த கர்த்தாவே, ஆண்டவரை ஜெயிக்கிறீர் கர்த்தாவே, ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டு விழாவான இந்த நாளிலே கர்த்தாவே, ஆண்டவரே கர்த்தருக்கு கர்த்தரை சேனை ஆண்டு விழாவான இந்த நாளிலே நாங்கள் ஏற்றுமதியாக நாங்கள் ஆயத்தப்பட்டு நிற்கிறோம் அப்பா. கர்த்தரே ஆண்டவரே கர்த்தாவே, நாம மகிமைப்படுத்துவதாக. நாம மகிமைப்படுத்தும் கர்த்தரே ஆண்டவர் இந்த கொடி ஏற்றுத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.